எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. 6 மாதம் ஒரு வழியாக முடிய போகுது. இன்னும் 8 நாள் தான் இருக்குது. அடுத்த வாரம் இந்நேரம் ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்ருப்போம். அதுக்கு முன்னாடியே இந்த ஒரு வாரம் 10 நாளாக எனக்கு ஃபுல்லாக இந்த ஏதாவது ரெடிமிக்ஸ் மாதிரி செய்து வச்சுட்டு போனோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இதைத்தான் இந்த ஒரு 10 நாளாக நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எல்லாமே நான் தனித்தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சேனலில் ஒவ்வொன்றா நான் போடுறேன். நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ரெடிமேடு உப்புமா மிக்ஸு. உப்புமாவுக்கும் வச்சுக்கலாம், ரவா இட்லியும் செய்துக்கலாம். இது வந்து காரக்குழக்கட்டைக்கான மிக்ஸு. இது அப்படியே ரெடிமேடாக காரக்குழக்கட்டை பண்ணுற மாதிரி. இது பார்த்திங்கன்னா அடை மிக்ஸு, அடை செய்துக்கிறதுக்கு இந்த மிக்ஸு. இந்த மிக்ஸ் பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் sambar mix. இம்மிடியேட்டாக 5 மினிட்ஸில் நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம், அதுக்கான மிக்ஸ் இது. இந்த மிக்ஸ் வந்து பணியாரத்துக்கான மிக்ஸ் இது. இது வந்து பணியாரத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த மிக்ஸு. ரெடிமிக்ஸ் வகையில் இதுதான் இந்த அளவெல்லாம் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா புளிக்காய்ச்சல், இது ஓரளவுக்கு பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தொக்கு இந்த அளவுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக வெங்காயத்தொக்கு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது கோகனட் ரவா உருண்டை, இந்த உருண்டை இதை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இது வந்து ரெடிமிக்ஸ் வகையில் வந்து இது நான் பன்னீர் பட்டர் மசாலாவோ இல்லை பட்டர் சிக்கனோ பண்ணிக்கலாம் இம்மீடியட்டாக. அந்த மாதிரிக்காக கிரேவி செஞ்சு நான் க்யூப்ஸ் க்யூப்ஸாக போட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இது. அதுக்கப்புறம் இந்த murukku கொஞ்சம், இந்த murukku, அப்புறம் கொஞ்சம் thattuvadai, இந்த murukku. இவ்வளோ தான் என்னால் செய்து வைக்க முடிஞ்ச இன்ஸ்டன்ட் மிக்ஸ் எல்லாம். இதை வச்சுட்டு ஒரு ஒரு 2 மாதத்துக்காவது அவங்களால கொஞ்சம் சமாளிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் கிளம்ப போகிறோம். எப்படியும் 6 மாதத்தை அப்படியே சமாளித்து ஓரளவுக்கு இருந்த வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம எல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு, கார்டன்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் சீர் பண்ணி, கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் எல்லாமே நட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் போர்ட்டிகோலாம் பெயிண்ட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் வேறு பெயிண்ட் பண்ண வேண்டிய ஐட்டம்லாம் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி கொடுத்து, கொஞ்சம் வீட்டெல்லாம் கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி கொடுத்து, இந்த கபோர்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேப்பர்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஒட்டிட்டு, எல்லா வேலையும் ஓரளவுக்கு நாங்கள் செஞ்சிட்டோன்ற ஒரு திருப்தியோடு நாங்கள் கிளம்புறோம். அந்த திருப்தி மட்டும்தான் இருக்கே தவிர சந்தோஷம் இல்லை. இவங்களை தனியாக விட்டுட்டு நாங்கள் கிளம்புறோன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் நமக்கும் வேலைகள் இருக்குது, அவங்களுக்கும் இது அப்படி தான் பார்க்கணும் அப்படின்றது. நான் இதை பற்றியெல்லாம் நிறைய உங்ககிட்ட நான் வந்து பேச வேண்டியது இருக்குது. நான் ஒவ்வொரு இந்தியா வந்ததுக்கப்புறம் நான் ஒவ்வொரு வீடியோலேயும் வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா லைஃப்பை பற்றி நம்ம எந்த அளவுக்கு நம்ம நினச்சிட்ருக்கோம், லைஃப் வந்து அந்த மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கிற மாதிரி கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, மனிதன் நினைக்கின்றான் வாழ்வு நிலைக்கும் என்று, தெய்வம் நினைக்கும் பாவம் மனிதன் என்று. அது ரொம்ப ரொம்ப கரெக்டுங்க. அது நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம எல்லாமே நிலையானது அப்படின்ட்டு. பட் இன்றைக்கி இருக்கிற நாளைக்கு வயசானவங்க தான் சாவாங்க, சின்னவங்க தான் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம உடம்ப நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சின்ன வயசுக்காரங்கெல்லாம் எவ்வளோ வந்து நம்ம உடம்பெல்லாம் பார்த்துக்கணும், எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும், எந்த அளவுக்கு அவேர்னஸாக இருக்கணுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். ஏன்னா எனக்கு நான் கேட்குறவங்கள ஒரு 100 பேர் கேட்குறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 2 பேராவது வந்து அதை வந்து கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து அசால்ட்டாக கவனக்குறைவாக இருக்கிறது தான் நம்மளோட லைஃபே வந்து நாம் போயிடுறோம், போகிறவங்க போயிடுறாங்க, அது வேறு விஷயம். அவங்க கவனக்குறைவாக இருந்து போகிறவங்க போயிடுறாங்க. ஆனால் நம்மளை நம்பி இருக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது போனவங்களுக்கு தெரிய போகிறது இல்லை. சொல்கிற மாதிரி மேலேருந்து பார்ப்பாங்களா, இருப்பாங்களா, கூட இருப்பாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எப்படின்றதெல்லாம் தெரியாது. இருக்கிற வரைக்கும் நம்ம என்னெல்லாம் நம்மளுக்கு கேர் எடுத்துக்கணும், எதுலையெல்லாம் கவனக்குறைவு இல்லாமல் இருக்கணுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் நான் உங்களுக்கு வரப்போகிற வீடியோலையெல்லாம் நாங்கள் சொல்கிறேன். அநேகமாக இந்த வீடியோ தான் நான் இங்கே வந்து இங்கே ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுக்கிற லாஸ்ட் வீடியோவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு மேலே நான் கிளம்புறது மட்டும்தான் எடுப்போம்னு நினைக்கிறேன் நான். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks. இனி வர்ற வீடியோலாம் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கான யூஸ்ஃபுல் திங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக நான் சொல்லுவேன், நான் நிச்சயமாக இருக்கும். Bye bye to Australia. Thank you, thanks for வாட்சிங். பாய்.